வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 ஜூலை 11 வெள்ளிக்கிழமை மாலை நிலவர ஆய்வறிக்கை. ஜூலை 10 தொடங்கிய மழை 11 தீவிரமடையும் என்றோம், தீவிரமடைந்து விட்டது. மன்னார்குடிக்கே இன்றைக்கு மழை. அரை மணி நேரம் எதிர்பார்த்த மழை சரியாக அரை மணி நேரம் பொழிந்துவிட்டு சென்றது. புதுக்கோட்டை மாவட்டம் தொடங்கிய மழை அதற்கு முன்பே சிவகங்கை மாவட்டம், மதுரை மாவட்டத்தில் தொடங்கி புதுக்கோட்டை மாவட்டம் பகுதியில் கொஞ்சம் தீவிரமடைந்து தஞ்சாவூர் மாவட்டம் நுழைந்து திருவாரூர் மாவட்டம் பொழிந்து தற்பொழுது நாகப்பட்டினம் மாவட்டம் திருவாரூர் மாவட்ட எல்லை பகுதியில் திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி மற்றும் நாகப்பட்டினம் மாவட்டம் வேளாங்கண்ணி வேதாரண்யம் இடைப்பட்ட பகுதியில் கனமழை பொழிவாக கொடுத்து வருகிறது. அதாவது வேட்டைக்காரன் இருப்பு, தலைஞாயிறு, செம்போடை போன்ற பகுதிகளுக்கு கனமழை பொழிவை கொடுத்து வருகிறது. மேலும் ஏற்கனவே தொடங்கிய மழை தற்பொழுது பெரம்பலூர், அரியலூர் மாவட்டம், இப்பொழுது பார்த்தீங்கன்னா அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம், ஆண்டிமடம், அப்படியே கடலூர் மாவட்டம் மீன் சுருட்டி, காட்டு மன்னார் கோவில், அரியலூர் மாவட்டம் கங்கை கொண்ட சோழபுரம், தஞ்சாவூர் மாவட்டம் அணைக்கரை மற்றும் தஞ்சாவூர் மாவட்டத்தோட காவிரி கரையோரம் வடக்கு பகுதி, அதாவது கடலூர் மாவட்ட எல்லையோரம், மயிலாடுதுறை மாவட்ட எல்லையோரம், மயிலாடுதுறை மாவட்ட வடக்கு பகுதி, கடலூர் மாவட்டத்தில் பெரும்பாலான பகுதியெல்லாம் மழைப்பொழிவு தொடங்கி தீவிரமடைந்து கொண்டிருக்கிறது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம், தருமபுரி மாவட்டத்திலிருந்து உருவான மழை தற்பொழுது திருவண்ணாமலை மாவட்டத்தில் கனமழை பொழிவை கொடுத்து வருகிறது. திருப்பத்தூர், வேலூர் மாவட்டத்தின் தெற்கு பகுதி, திருவண்ணாமலை மாவட்டத்தில் நல்ல மழைப்பொழிவை கொடுத்து வருகிறது. அது மேலும் கிழக்கு நோக்கி நகர்ந்து காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை மற்றும் சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, விழுப்புரம் போன்ற மாவட்டங்களுக்கும் இன்றைக்கு நல்ல மழைப்பொழிவு தெரிகிறது. இன்று நள்ளிரவுக்குள் சென்னைக்கு கனமழையே தெரிகிறது. அதாவது திருவண்ணாமலையில் பெய்து கொண்டிருக்கூடிய மழை கிழக்கே வரும் பொழுது நல்ல ஒரு தீவிரமடையும். புதுச்சேரிக்கும் திருவள்ளூருக்கும் இடைப்பட்ட பகுதி இன்றைக்கு ஒரு கனமழை பொழிவையை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. திருவள்ளூர் மாவட்டம் பழவேற்காட்டுக்கும் புதுச்சேரிக்கும் இடையில.
இன்றைய மழைப்பொழிவு இப்படி இருக்க நாளை இதைவிட பரவலாகும். நாளை 12ஆம் தேதியை விட 13ஆம் தேதி மேலும் பரவலாகும். 13ஆம் தேதி மழை தென் மாவட்டங்களுக்கும் கிடைக்க தொடங்கும். டெல்டா மாவட்டத்தில் மேலும் பரவலாகும். 13ஆம் தேதி. 14 மேலும் பரவலாகும். தென்மேற்கு பருவமழையும் மெல்ல தீவிரமடைந்துவிடும். கேரளா, கர்நாடக எல்லையோர பகுதிகளில் தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகளெல்லாம் நல்ல மழைப்பொழிவை கொடுக்க தொடங்கினோம். வரக்கூடிய 14க்கு மேல் 16லிருந்து இன்னும் வலுத்த மழை, 16எல்லாம் மிக கனமழை பொழிவே தெரிகிறது மேற்கு தொடர்ச்சி மலைக்கு. தமிழ்நாட்டின் கடலோர மாவட்டங்களுக்கே கனமழை பொழிவு தெரிகிறது. பரவலான மழைப்பொழிவு தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி போன்ற மாவட்டங்களுக்குமே அந்த 16ஆம் தேதி மழை தெரிகிறது. ஆனால் அதை விட கூடுதல் மழை விருதுநகர், அதை விட கூடுதல் மதுரை, ராமநாதபுரம், சிவகங்கை, அதை விட கூடுதல் புதுக்கோட்டை, அதை விட கூடுதல் டெல்டா, அதை விட கூடுதல் அரியலூர், பெரம்பலூர், கடலூர் எல்லாமே, அதை விட கூடுதல் வடக்கே இன்னும் கள்ளக்குறிச்சி, விழுப்புரம். ஒட்டுமொத்தம் தினசரி வடகடலோர வட உள் மாவட்ட பகுதிகளுக்கும் மழை இருந்து கொண்டே இருக்கும். வரக்கூடிய 14ஆம் தேதியிலிருந்து காற்று பகுதிகளுக்கும் கணவாய் பகுதிகளுக்கும் கிடைக்கும். 16ஆம் தேதியிலிருந்து நல்ல ஒரு மிக அதாவது பரவலாகவே இருக்கும். ஒதுக்குதல் என்பது மிக குறைவாக இருக்கும். ஒதுக்குதல் இல்லாத நாள், ஒதுக்குதல் அதாவது ஒதுக்கி இருந்தாலும் அடுத்தடுத்த நாட்களிலே ஒதுக்கி இருக்கக்கூடிய இடங்களுக்கும் மழைப்பொழிவை கொடுத்துவிடும். ஆக மழை தான் இனிமேல். மாலை வந்துவிட்டால் மழை நள்ளிரவு வரைக்கும் ஆங்காங்கே இருந்து கொண்டே இருக்கும். இப்போ டெல்டாவில் மன்னார்குடிக்கு 5:45க்கு தொடங்கிய மழை 6:30 வரைக்கும் கொடுத்தது. ஆனால் 6:15 வரைக்கும் நல்ல மழைப்பொழிவாக இருந்துச்சு. 15 நிமிடம் தூறலாக கொடுத்தது. இப்படித்தான் அரை மணி நேரம் மழைப்பொழிவு இருக்கும். எங்கே வந்தாலும் அரை மணி நேரம், பிறகு அது முக்கால் மணி நேரமாகும், பிறகு 1 மணி நேரமாகும். 16ஆம் தேதியிலிருந்து ஒரு 2 மணி நேரம் மழைப்பொழிவு கூட சில நேரங்களில் இருக்கும். சில இடங்களில் 16லிருந்து 20ஆம் தேதி வரை நல்ல மழை, 19ஆம் தேதி வரை நல்ல மழை இருக்கு. அப்போ வங்கக்கடல் நிகழ்வு ஆந்திர கரையை ஒட்டி, வடக்காந்திர கரையை ஒட்டி வந்து அமையும். தமிழ்நாட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய வங்கக்கடலுக்கு மேலே காற்று சுழற்சி ஒன்று நிலைபெறும். இவையெல்லாம் குளிர்விக்கும் அமைப்பாக இருந்து நல்ல மழைப்பொழிவை 16ஆம் தேதியிலிருந்து கொடுக்க இருக்கிறது. 16, 17, 18, 19 கனமழை காத்திருக்கு. இந்த நிகழ்வுக்கு அடுத்தபடியா தென்மேற்கு பருவமழையும் வலுத்திருக்குங்க. 14லிருந்து 15லிருந்து இன்னும் கூடும், 16லிருந்து இன்னும் கூடும். எல்லா மாவட்டம் காற்று பகுதி, கணவாய் பகுதி எல்லாருக்குமே 14ஆம் தேதிக்கு மேலே கொஞ்சம் பரவலாகி 16லிருந்து இன்னும் பரவலாகும். அடுத்த சிஸ்டம் 21ஆம் தேதியிலிருந்து 22லேருந்து உறுதியாக தெரியுது. 22லேருந்து மாத இறுதி வரைக்கும் அது இந்த நிகழ்வை விட கூடுதல் மழைப்பொழிவை கண்டிப்பாக தரும். இந்த நிகழ்வை விட ஆகஸ்டில் 3 நிகழ்வு தெரியுது. 10 நாட்களுக்கு ஒரு முறை, 7 நாட்களுக்கு ஒரு முறை கூட 4 நிகழ்வாக கூட அமையலாம். அதுவும் நல்ல மழைப்பொழிவை தர இருக்கிறது. ஆகஸ்ட் இறுதி வரைக்கும் அந்த மழைப்பொழிவு இருந்து கொண்டே இருக்குங்க. தமிழ்நாட்டில் பட்டியல் மழைப்பொழிவு பட்டியல் தினசரி வந்து கொண்டே இருக்கும். ஒதுக்கி இருக்கக்கூடிய இடங்களுக்கு அடுத்தடுத்த நாட்களிலே பொழியும். கண்டிப்பாக ஆகஸ்ட் இறுதி வரை நல்ல மழை இருக்கு. செப்டம்பர் முதல் வாரம் தீவிரம் குறைந்திருக்கும். செப்டம்பர் இரண்டாவது வாரத்திலிருந்து மீண்டும் தீவிர மழை. அது ஜூலை ஆகஸ்ட் மழையை விட செப்டம்பர் இரண்டாவது வாரத்திலிருந்து அதிக மழைப்பொழிவு இருக்கு. வெயிலுக்கு பின் தான் எல்லாமே. சூரியனின் குத்துக்கதிர் தெற்கு நோக்கி வந்து கொண்டிருக்கு. ஆகஸ்ட் செப்டம்பரில் தமிழ்நாடு செப்டம்பர் 21ஆம் தேதி நிலநடுக்கோட்டை அடையும். இதனால கண்டிப்பாக செப்டம்பர் மாதம் வடகிழக்கு பருவமழை போன்ற ஒரு மழைப்பொழிவை அக்டோபர் 15 வரைக்கும் ஒரு காற்று சுழற்சி மழைப்பொழிவை எல்லாம் கொடுக்க இருக்கிறது. வெயிலும் இருக்கும், மழையும் இருக்கும். தென்மேற்கு பருவமழை செப்டம்பர் ரெண்டாவது வாரத்திலிருந்து நல்ல ஒரு தீவிரத்தில் இருக்கும். நிகழ்வு எல்லாமே ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா வழியாக, கோவா, மகாராஷ்டிரா வழியாக அரபிக்கடலுக்கு பயணிக்கும். ஆகவே நல்ல மழைப்பொழிவு செப்டம்பரில் இருக்கு, ஏற்கனவே சொன்னதான். அதுக்காக செப்டம்பரை எதுக்கு அழுத்தம் திருத்தமாக சொல்றேன்னா, செப்டம்பரில் மழையும் இருக்கும், இடைவெளியும் இருக்கும். அடுத்த போக நெல் சாகுபடிக்கு கை கொடுக்கும். அதே நேரத்தில் அறுவடைக்கு இடைவெளியும் இருக்கும். கவலைப்படாதீங்க. எல்லாமே மாலை இரவு மழைப்பொழிவு தான் பெரும்பாலும். சில நாட்கள் மதியம் பொழியலாம், ஆனால் பெரும்பாலும் மழையும் இருக்கும், இடைவெளியும் இருக்கும். பெய்யும் இடத்துல வலுத்த மழை இருக்கும், ஒதுக்கி ஒதுக்கியும் இருக்கும் சில நாட்கள். ஆனால் மழை இருந்து கொண்டே இருக்கும். செப்டம்பர் மாதம் இரண்டாவது வாரத்திலிருந்து மழையும் இருக்கும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா அக்டோபர் 18ஆம் தேதி வடகிழக்கு பருவமழை தொடங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அது ஐப்பசி 1ஆம் தேதி. அதிலிருந்து மழைப்பொழிவு தீவிரமாக இருக்கும். அதிலிருந்து மழைப்பொழிவு நல்ல ஒரு தீவிரமாக இருக்கும். அக்டோபர் 18லிருந்து தொடங்கக்கூடிய வடகிழக்கு பருவமழை சராசரிக்கு மிகுதி தான். அதில் எந்த மாற்றமும் இல்லை, மாற்றமில்லை, மாற்றமில்லை. சராசரிக்கு கூடுதல் தான். வலுவான நிகழ்வும் உண்டு, சிறு நிகழ்வும் வலுவான மழை தரும் என்று ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். இந்த ஆண்டு பற்றாக்குறை என்பதற்கு இல்லை. உள் மாவட்டங்கள்லாம் விவசாயத்துக்கு ஏற்ற மழை எல்லா மாவட்டங்களுக்குமே சிறப்பாக இருக்கும். கடலோர மாவட்டங்களுக்கு அதிக மழை இருக்கும், அதிக மழை இருக்கும். ஆகவே பற்றாக்குறையினால் எந்த பாதிப்பும் இருக்காது. அதிக மழை தான் பிரச்சனையாக இருக்கும். அதுவும் கடலோர மாவட்டங்களுக்கு, அதுவும் எல்லா இடத்துலையும் இல்லை, நிகழ்வு கரை கடக்கும் வழித்தடங்கள் இல்லை. ஆகவே இது நீண்டகால அறிக்கையாக திரும்ப திரும்ப சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். எதுக்குன்னா நாம் நினைவுபடுத்த வேண்டும். அடுத்த போக சாகுபடி தொடங்குவது போன்றவையெல்லாம் நம்ம திட்டமிடுவதற்காக இந்த நிகழ்வு. ஆகவே தொடர்ந்து வானிலை அறிக்கையோடு இணைந்திருங்கள். வரக்கூடிய நாட்களில் மாலை இரவு மழைப்பொழிவு அரை மணி நேரம் என்பது முக்கால் மணி நேரம், ஒரு மணி நேரமாக மாறும். 16ஆம் தேதியிலிருந்து நல்ல ஒரு மழைப்பொழிவு பரவலாகும். மழை இருந்து கொண்டே இருக்கும். மாலை வந்துவிட்டால் மழை வந்துவிடும். நள்ளிரவுக்குள் ஒரு முறையாவது வந்து மழைப்பொழிவை கொடுத்துவிடும், ஒதுக்கி ஒதுக்கி. நன்றி.